மதுரை திலகர் திடல் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஏ. தங்கமணி அவர்களுக்கு காவலர் ரிப்போர்ட் டிசம்பர் மாத இதழ் வழங்கப்பட்டது. மதுரை தெற்கு வாசல் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பூரண கிருஷ்ணன் அவர்களுக்கு காவலர் ரிப்போர்ட் டிசம்பர் மாத இதழ் வழங்கப்பட்டது. மதுரை போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் இளமாறன் அவர்களுக்கு காவலர் ரிப்போர்ட் டிசம்பர் மாத இதழ் வழங்கப்பட்டது. அவனியாபுரம் போக்குவரத்து காவல் சார்பாய்வாளர் அவர்களுக்கு காவலர் ரிப்போர்ட் டிசம்பர் மாத இதழ் வழங்கப்பட்டது. அவனியாபுரம் போக்குவரத்து காவல் சார்பாய்வாளர் அவர்களுக்கு காவலர் ரிப்போர்ட் டிசம்பர் மாத இதழ் வழங்கப்பட்டது. மதுரை திருப்பரங்குன்றம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு டிசம்பர் மாத காவலர் ரிப்போர்ட் மாத இதழ் வழங்கப்பட்டது.
மதுரை மதிச்சியம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் பாலமுருகன் அவர்களுக்கு மாத இதழ் வழங்கிய போது.